வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முழு முதல் கடவுள்னு சொல்லக்கூடிய எல்லா வழிபாட்டுக்கும் முதலாவதாக நம்ம வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான் அந்த விநாயகர் பெருமான் தான். இந்த விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ஒரு விருப்பமான பார்த்தீங்கன்னா விரத நாளும் வழிபாட்டு முறையில் அதிக பலனை தரக்கூடிய ஒரு நாள்னா அது சதுர்த்திங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி கார்த்திகை மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த நாள் 25ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தடைகள் நீக்கக்கூடிய அற்புத நாளாக அமைய போகுது. இந்த நாளை எந்த நேரத்தில் வழிபடணும், எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் வேண்டுதல் அனைத்து நிறைவேறும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சதுர்த்தினா விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளுன்னு சொல்லலாங்க. அதுவும் திங்கட்கிழமையில வருவது கூடுதல் சிறப்பை தரப்போகுது. ஏன்னா இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி செல்வத்தையும் ஞானத்தையும் மகிழ்ச்சியும் தருவார் விநாயகர் பெருமான். இந்த நாளை விரதம் இருப்பது விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு முழு நாளும் நீங்கள் விரதம் இருக்கலாங்க. அதே போல் இந்த நாளில் விநாயகருக்கு அருகம்புல்லை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளை நீக்கணும். அதே போல் இந்த நாளில் விநாயகருக்கு சந்தன பொட்டு வைத்து பூக்கள் சாற்றி வழிபடுவது உங்கள் மனதில் நீண்ட நாள் இருந்த கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றி தருங்க. அதே போல் இந்த நாளில் வாசலே கற்பூரம் ஏற்றி வைத்து விநாயகரை வழிபடுவது வரவேற்பதோ விநாயகனுடைய பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த நாளில் நீங்கள் விநாயகருக்கு பட்டு துணி இல்லைன்னா காவி துணி அணிவித்து பூக்களை வைத்து வழிபடுவது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமாளினுடைய அருளை பெற்றுத்தரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திதிகளில் நான்காவதாக அமையக்கூடிய திதி தாங்க சதுர்த்தி. சந்திரனுடைய இயக்கத்தை கொண்டு நம்ம கணக்கிடக்கூடிய ஒரு நாளுங்க. இது அமாவாசை பௌர்ணமிக்கு பிறகு வருவதாக அமைந்திருக்கு. இந்த நாளில் விநாயகருக்குரிய வழிபாட்டு நாளாக நம்ம எடுத்துக்கலாம். சதுர்த்தியில விரதம் இருந்து நீங்க வழிபட்டாலே விநாயகருடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைத்திருங்க. சதுர்த்தியில விரதம் இருந்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்கிடுங்க. இந்த சக்தி வாய்ந்த சதுர்த்தி வழிபாட்டுல இந்த நாளை எப்படி வழிபடலாம், எந்த விரத முறையை கடைபிடித்தா விநாயகருடைய முழு அருளும் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். முழு முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாள சதுர்த்தி ஒண்ணுங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு மாதத்திற்கு மட்டும் 2 சதுர்த்தி திதிகள் வரும். இவற்றில் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு வழிபடுவோம். இந்த நாளில் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவீங்க. கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் நீங்க வேண்டும்னா நீங்கள் தேய்பிரையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தினால வழிபடுங்க. அதே சமயம் உங்கள் வாழ்க்கையில் வளம் நலம் பெருக வேண்டும், வளர்ச்சிகள் வேணும்னு நினச்சிங்கன்னா, நன்மைகள் அதிக அளவில் பெற வேணும்னு நினச்சிங்கனாலும், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விநாயகர் சதுர்த்தியை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தினால வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் கார்த்திகை சதுர்த்தி பார்த்தீங்கன்னா வருகின்ற 25ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலனை தரப்போகுது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. அதனால் எப்படி சதுர்த்தி வழிபாடு மேற்கொள்வது? இந்த வளர்பிறை சதுர்த்தி நாளில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் குளித்துட்டு சிறிது மஞ்சள் எடுத்து அதை தண்ணீரில் கலந்து நிலைவாசலில் வச்சுட்டு குங்குமம் பொட்டு வைத்து தீப தூபம் காட்டி நீங்கள் வழிபடணும். பிறகுதாங்க வீட்டு பூஜை அறைக்கு சென்று சிறிது மஞ்சள் தூள் எடுத்து அதோடு நவதானியங்களையும் கலந்து பிள்ளையார் போல பிடித்து வச்சிடுங்க. பிள்ளையாருக்கு முன்னாடி சிறிய மூஷிக வாகனமும் பிடித்து வைங்க. வீட்டில் நவதானியம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் என்ன தானியம் இருக்குதோ அதை கொண்டு பிள்ளையார் பிடித்து கூட நீங்கள் வழிபடலாங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளையாருடைய மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த 2 மந்திரங்களை 108 முறை சொல்லி வழிபடணும். ஸ்ரீ சக்தி கணபதியே துணை, ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி, ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். அடுத்த மந்திரமாக பார்த்தீங்கன்னா ஓம் கணேச ரீன சித்தி வராய யம்ஹா நமக எனும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 2 முறை. இது உங்களால் சொல்ல முடியலன்னு நினைக்கக்கூடியங்க. ஓம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை சொல்லி நீங்கள் உங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய பிடித்த நவதானிய மஞ்சள் விநாயகருக்கு இதற்கு சக்தி அதிகமாக இருப்பதால் மந்திரங்களை உருவேற்றிய பிறகு ஆராத்தி காட்டி நீங்கள் வழிபடுங்க. இந்த நவதானிய விநாயகர் அப்படியே 2 நாட்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. மூன்றாவது நாளை இதை எடுத்து சென்று வீட்டில் நீங்கள் செடி வைத்திருந்தீங்கன்னா அதில் கரைத்திடுங்க. இந்த முறையில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா தவறாமல் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தினால மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு நிச்சயம் தந்துருவாரு. சதுர்த்தி என்று பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்குவது ரொம்ப நல்லது. அப்படி போக முடியாதவங்க வீட்டிலே நீங்கள் விநாயகர் சிலை வச்சிருப்பீங்க, இல்லைன்னா படம் இருந்தால் அதை எடுத்துக்கொண்டு அருகம்புல் இல்லைன்னா வெள்ளருக்கு மலர்களால் மாலையிட்டு வழிபாடு செய்து நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். நாள் முழுவதும் விரதம் இருக்கக்கூடியவங்க இருக்கலாம். அப்படி முடியாதவங்க பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாங்க. இந்த சதுர்த்தி திதி துவங்கதுல இருந்தே விரதத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். இல்லைன்னா சதுர்த்தி என்று காலையிலே நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. சதுர்த்தினால விரதம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா காலை மாலைன்னு இரு நேரமும் வீட்டில் விநாயகர் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுங்க.
மலர்கள் இல்லைன்னா அருகம்புல் மாலையில விநாயகரை அலங்கரித்துட்டு விநாயகருக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி தீப தூப ஆராதனை காட்டி நீங்க பூஜை செய்யலாம். இங்கு பார்த்தீங்கன்னா சங்கு விநாயகரை வைத்து வழிபட்டீங்கன்னா சிறப்பான பலனை தருங்க. நீங்கள் பூஜை முடிந்த பிறகு தயாரித்த பிரசாதத்தை வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இல்லைன்னா கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. சதுர்த்தினால பிரசாதம் வழங்கினீங்கன்னா புனிதமான புண்ணிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த நாளை விரதமிருந்து வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கிடும், கஷ்டங்கள் கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகிடுங்க. சங்கடங்களும் காரிய தடையும் நீங்கிடும். சகல விதமான செழிப்போ செல்வாக்கும் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. இதனால மன நிம்மதியும் ஆன்மீக வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். விநாயகர்னு அவருக்குரிய சதுர்த்தி திதியில வழிபடுவதால நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிடுங்க. நம்ம விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா திருமண, குழந்தை பாக்கியம், தொழில், வேலைன்னு விநாயகருடைய முன்னாடி நீங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய நாளுங்க. விநாயகருடைய கவலைகளை முன் பிறவி பாவங்களையும் நீக்கி மகிழ்ச்சி தரக்கூடியவராக இருப்பதால இந்த நாளை எப்படி விரதம் இருக்கலாம்னா முழு முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாள் தாங்க இந்த சதுர்த்தி திதி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன்னு பொருளுங்க விநாயகருக்கு. இவர் அதனால தான் நம்ம தொடங்கக்கூடிய சுப காரியங்கள் அனைத்துமே இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றி வைக்கக்கூடியவர் தாங்க விநாயகரே. விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் இந்த சதுர்த்தி தாங்க ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை விநாயகரை வழிபடுவதால கஷ்டங்கள் நீக்கி பக்தருடைய நிறைவேற்றி வைப்பாருங்க இந்த நாளில். அதே போல இந்த நாளை எப்படி விரதம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தினால காலையில நீராடிட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்கி வழிபடணும். பிறகு விநாயகருக்கு அருகம்புல் வெள்ளருக்கு மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடுங்க. அதே போல இந்த நாளில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு விருப்பமான பழம்னா அது நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் இதில் ஏதாவது விநாயகருக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். எதுவும் உங்களால் செய்ய முடியலன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. பால், பழம், அவல், பொறி, சர்க்கரைன்னு இதில் ஏதாவது ஒன்று கூட நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. விநாயகருக்கு படைத்த பிரசாதத்தை மட்டும் இரவு உணவாக நீங்கள் உட்கொண்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழங்களை உணவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் வழிபடலாங்க. நீங்கள் இந்த நாளில் பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு பிறகு அருகம்புல்லையும் பூக்களை கொண்டு விநாயகருடைய திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. வலது கையில சிறிதளவு அருகம்புல்லையும் 1 ரூபாய் நாணயத்தையும் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூட்டிக்கோங்க.
விநாயகரை மனதார நினைத்து கொண்டு உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகி கொண்டு செல்ல வேண்டும்னு மனதார நீங்க விநாயகரிடம் வேண்டிக்கோங்க. மன நிறைவோடு சந்தோஷமாக உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அனைத்தையும் விநாயகரிடம் நீங்க கேட்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வழிபடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்க கையில இருக்கக்கூடிய அருகம்புல்லை விநாயகருடைய பாதத்துல வச்சிடுங்க. நிறைவாக நீங்க தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நீங்க நிறைவு செய்துக்கலாம். முடிந்தா இந்த பூஜையை முடித்து விட்டு 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியெல்லாம் போட்டுடுங்க. முடியாதவங்க நீங்க எப்போது கோவிலுக்கு போறீங்களோ அப்போது அந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியல போட்டுடுங்க. இந்த சதுர்த்தினால விரதம் இருந்து வழிபடுவதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் விரதம் இருந்த பலனை கொடுக்கும். அதே போல குழந்தை பாக்கியமும் அளிக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கஷ்ட நிலை மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.